தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
இது அரசியலமைப்பு சட்டத்துக்கே விரோதமானது. அரசியலமைப்பு சட்டத்துல குறிப்பாக தேர்தல் ஆணையத்துடைய விதிகள்ல ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட் 1950ல செக்ஷன் 21 கொடுத்திருக்கக்கூடிய எந்த இன்ஸ்ட்ரக்ஷனையுமே எந்த ரூல்ஸையுமே மதிக்காம தேர்தல் ஆணையம் எப்படியெல்லாம் அரசியலமைப்பு சட்டத்தை மீறி இருக்கிறதுன்னு தமிழ்நாடு அரசாங்கம் நேற்று உச்சநீதிமன்றத்தில் விழாவாரியாக டீட்டெயிலாக ஆதாரத்தை கொடுத்திருக்கிறாங்க. இதை பார்த்த உச்சநீதிமன்றம் நேரடியாக தேர்தல் ஆணையத்துக்கு நேற்று Notice அனுப்பிச்சிருக்காங்க. இந்த SIR நடவடிக்கைகள் குறித்தான மிக முக்கியமான கேள்விகளை கொண்ட அந்த Notice நேற்று தேர்தல் ஆணையத்திற்கு போயிருக்கிறது. கடந்த 24 மணி நேரமாக தேர்தல் ஆணையம் வாயே திறக்காம அமைதியா இருக்கிறாங்க. ஏன், எதுக்காக உச்சநீதிமன்றம் இந்த நோட்டீஸை இவ்வளவு வேகமா தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பிச்சாங்க? தமிழ்நாடு அரசு சார்பாக என்னென்ன ஆதாரங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கு? உண்மையிலே தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த SIR செல்லுமா? வணக்கம், அது தமிழ் குரல், நான் உங்கள் Sathyaraj. தமிழ்நாட்டில் இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய SIR process, அதாவது சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தம் இருக்கு பாத்தீங்களா, இதை நடத்தக்கூடாது, இதுல பல முறைகேடுகள் நடக்குது. எப்படி இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கும் அது மட்டும் இல்லாமல் ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட், அதாவது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்துக்கும் எதிராக இந்த SIR நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது குறித்து உச்ச நீதிமன்றத்தில் நேற்று ஒரு மிகப்பெரிய விவாதம் வந்திருக்கு. அந்த விவாதம் எப்படி துவங்கப்பட்டிருக்கு அப்படின்னா, தமிழ்நாடு அரசு சார்பாக உச்ச நீதிமன்றத்தில் போடப்பட்ட மனுதான். நேரடியா தேர்தல் ஆணையத்தை சேலஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. நீங்க பண்ணக்கூடிய இந்த ஆக்டிவிட்டிஸ் எதுவுமே அரசியலமைப்பு சட்டத்துக்கு வந்து பொருத்தமானது கிடையாது அப்படிங்கிறாங்க. அதுல குறிப்பாக தமிழ்நாடு அரசு சார்பாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, SIR நடைமுறைப்படுத்த உகந்த காலம் இது அல்ல அப்படிங்கிறாங்க. ரொம்ப தெளிவா சொல்றாங்க. இந்த பீரியட் இருக்கு பாத்தீங்களா, அதாவது இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த இடைப்பட்ட காலம் இருக்கு பாத்தீங்களா, இது SIR நடத்தக்கூடிய காலமாக இல்லை அப்படின்னு சொல்றாங்க. சோ அரசியலமைப்பு சட்டம் இதற்கு என்ன சொல்லுது? சோ அப்ப அரசியலமைப்பு சட்டத்துல இது உண்மையிலேயே வந்து நடத்தக்கூடாது, இதுக்கு என்ன கால டியூரேஷன் அப்படிங்கிறது குறித்து ஏதாவது இருக்கா அப்படிங்கிற கேள்வி வருதா இல்லையா? அதாவது இந்த ரிவிஷன்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அதாவது வாக்காளர் பட்டியல் அப்படிங்கிறது எப்பவுமே தேர்தல் ஆணையத்தால் திருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம் தான். எப்பவுமே நிரந்தரமான வாக்காளர் பட்டியல் எல்லாம் ஒண்ணு கிடையாது. 18 வயசு தாண்டவங்களை ஃபார்ம் 6 கொடுத்து உள்ள கொண்டு வந்து வாக்காளர்களாக இணைப்பாங்க. ஏற்கனவே வாக்காளராக இருக்கக்கூடியவங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அவங்க பேரை நீக்குவாங்க. அது மட்டும் இல்லாம ஒரே ஒருத்தருக்கு 2 இடத்துல 3 இடத்துல பல இடத்துல வந்து வாக்காளர் அட்டை இருப்பதற்கான வாய்ப்புகள் போலியாக இருக்கும். அதாவது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஒரு ஷிஃப்ட் ஆகி போயிருப்பாரு, அப்ப இங்க இருக்கக்கூடிய வாக்காளர் அட்டை வந்து கேன்சல் ஆகாம இருக்கும். அது மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் வரும்போது அதெல்லாம் கேன்சல் பண்ண வேண்டியது தேர்தல் ஆணையத்தினுடைய பொறுப்பு. இதுக்காகத்தான் தேர்தல் ஆணையத்துக்கு ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட் அதிகாரம் கொடுத்திருக்கு. என்ன அதிகாரம் கொடுத்திருக்கு அப்படின்னா, நீங்கள் வாக்காளர் பட்டியலை திருத்தலாம் அப்படின்னு அதிகாரம் கொடுத்திருக்கு. சரி, அதான் ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட் கொடுத்திருக்கிறேன். அப்புறம் ஏன் தமிழ்நாடு அரசு இந்த அளவுக்கு போய் உச்சநீதிமன்றத்தில் பயங்கரமான மனு போட்டு வாதாடி தேர்தல் ஆணையத்துக்கு ஏன் நெருக்கடி கொடுத்துட்டு இருக்காங்கிற கேள்வி வருதா இல்லையா? இங்கதான் நம்ம ரொம்ப கவனிக்கணும். தேர்தல் ஆணையத்திற்கு அரசியலமைப்பு சட்டம், மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் என்ன கொடுத்திருக்கோ, என்ன வரையறை சொல்லியிருக்கோ, என்ன அதிகாரம் கொடுத்திருக்கோ, அதை தாண்டி தேர்தல் ஆணையம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதான் சிக்கலான விஷயமா இருக்கு. இன்னும் ரொம்ப டெக்னிக்கலா சொல்லணும் அப்படின்னா, ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட் 1950ல செக்ஷன் 21ல 4 கேட்டகரி இருக்கு. அதாவது வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை எப்போது நடத்த வேண்டும் என்பதற்கு 4 விஷயங்களை அரசியலமைப்பு சட்டத்தில் விதிகளில் இருக்கின்றது. முதல்ல before election to the Lok Sabha or assembly. ஒரு லோக்சபா தேர்தல் வரும்போதோ இல்ல அசம்பிளி தேர்தல் வரும்போதோ சட்டமன்ற தேர்தல் வரும்போதோ இது போன்ற தேர்தல் ஆணையம் என்ன பண்ணலாம் அப்படின்னா வாக்காளர் பட்டியல்களை சரிதிருத்தலாம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. சரி, நல்ல விஷயம் தானே. இதைத்தானே இப்ப தேர்தல் ஆணையம் பண்ணிட்டு இருக்கு. இதுக்கே தமிழ்நாடு அரசாங்கம் இப்படி கத்திட்டு இருக்காங்க? இந்த கேள்வி வருதா இல்லையா? ரெண்டாவது முக்கியமான விஷயம், அதுக்கான பதில் நான் சொல்றேன். ரெண்டாவது முக்கியமான விஷயம், பிஃபோர் ஈச் பை எலெக்ஷன், ஏதாவது பை எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னாடியும் வாக்காளர் பட்டியல்களை சரித்திருத்தலாம். மூன்றாவது category, on the direction of the ECI in any years. தேர்தல் ஆணையம் எந்த வருடத்தில் எப்படி நினைத்தாலும் அந்த வருடத்தில் செய்யலாம். என்னப்பா அது? தேர்தல் ஆணையம் செய்யலான்னு அதிகாரம் கொடுத்துருக்கு, எலெக்ஷனுக்கு முன்னாடி செய்யலான்னு கொடுத்துருக்கு, சட்டமன்றமோ நாடாளுமன்றமோ எந்த எலெக்ஷன் வேண்டுமானாலும் இருக்கு, பை எலெக்ஷன் வந்தா கூட இது சரி பண்ணலான் இருக்கு. இவ்வளவு தூரம் தேர்தல் ஆணையத்திற்கு அரசியலமைப்பு சட்டத்தில் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தில் உரிமைகளும் அதிகாரங்களும் கொடுக்கப்பட்டிருக்கும் போது நீங்கள் ஏன் எதிர்க்கிறீர்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். இந்த செக்ஷன் 21ல நான் உங்களுக்கு 3 தான் படிச்சு காமிச்சேன். நாலாவது ஒரு கேட்டகரி இருக்கு, அது ஒரு தனி கேட்டகரி. அது என்ன நான் சொல்றேன். இந்த முதல் 3 கேட்டகரி இருக்கு பாத்தீங்களா, எப்ப தேர்தல் ஆணையம் நினைச்சாலும் இந்த வாக்காளர் பட்டியலை திருத்தலாம் அப்படிங்கிறது. இதை எப்ப செய்யணும் அப்படின்னா, இந்த செய்யணும்னா அதுக்கு சில கண்டிஷன்ஸ் இருக்கு, அதை கீழே கொடுத்துருக்காங்க, அது தெளிவா படிச்சாதான் புரியும். ஆல் ரிவிஷன்ஸ் எக்ஸப்ட் 4, 4 தவிர்த்து மீதம் இருக்கக்கூடிய 3 இருக்கு பாத்தீங்களா. இன்னும் 4 என்னன்னு நான் சொல்ல. இந்த 3 நம்ம செய்யணும் அப்படின்னா are done with reference to a qualifying date which under section 14 is the first day of the January. So section 14ல ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்காங்க, ஜனவரி 1ஆம் தேதியை குவாலிஃபையிங் டேட்டாக வைத்துக் கொண்டுதான் இந்த முதல் 3 கேட்டகரி இருக்கு பாத்தீங்களா. தேர்தல் வர்றதுக்கு முன்னாடி by election, assembly election, Lok Sabha election, எந்த எலெக்ஷனுக்கு முன்னாடியும் சரி, எந்த வருஷமா இருந்தாலும் சரி, தேர்தல் ஆணையம் செய்யலாம்னு அதிகாரம் கொடுத்திருக்குல்ல, அந்த அதிகாரம் எல்லாமே நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றால் ஜனவரி 1ஆம் தேதியை நீங்கள் குவாலிஃபையிங் டேட்டாக பிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு அரசியலமைப்பு சட்டத்தில் கொடுத்திருக்கிறாங்க. ஆனா தேர்தல் ஆணையம் ஜனவரி 1 குவாலிஃபையிங் டேட்டா பிக்ஸ் பண்ணாங்களா? இல்ல. ஏன்னா இங்க இப்ப தமிழ்நாட்டுல நீங்க SIR நடத்தணும் அப்படின்னா ஜனவரி 1ஆம் தேதி 2025 ஜனவரி 1ஆம் தேதியே நீங்க குவாலிஃபையிங் டேட்டா சொல்லியிருக்கணும். ஆனா நீங்க சொல்லல. சரி, திரும்பவும் எப்ப செய்யலாம்? 2026 ஜனவரி 1ஆம் தேதி குவாலிஃபையிங் டேட்டா சொல்லிட்டு அதுக்கு பிறகு நீங்க ரிவிஷன் பண்ணலாம். ஆனா அப்படி தேர்தல் ஆணையம் பண்ணிச்சா? கிடையாது. அக்டோபர் 28ஆம் தேதி சொல்றாங்க, நவம்பர் 4ஆம் தேதிக்குள்ள வந்து ஃபார்ம்ஸ் இஷ்யூ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இடைப்பட்ட ஒரு 6-7 நாட்களுக்குள்ள ஏன் இவ்வளவு வேகம்? நீங்க அறிவிச்சு ஒரு வாரத்துக்குள்ள எனுமரேஷன் ஃபார்ம் டிஸ்ட்ரிபியூட் பண்றங்கிற பேர்ல இங்க இவ்வளவு பிரச்சனைகள் ஓடுவதற்கான மைய காரணம் என்ன? ஏன் இவ்வளவு ஷார்ட் டியூரேஷன்? உடனே அக்டோபர் எண்டில் டிக்ளேர் பண்ணணும், நவம்பர் மாசம் எனுமரேஷன் கொடுக்கணும், டிசம்பர் 5ஆம் தேதிக்குள்ள கலெக்ட் பண்ணணும், அதுக்கப்புறம் 7, 8ஆம் தேதிக்குள்ள அதெல்லாத்தையும் கம்ப்யூட்டர்ல ஏத்தணும், உடனே அடுத்த லிஸ்ட்டை வெளியிடணும். எதுக்காக? ஏன் தமிழ்நாட்டில் 6,41,15,000 வாக்காளர்கள் இருக்கிறார்கள். இந்த 6.5 கோடி வாக்காளர்களையும் எப்படி அரசு பணியாளர்கள் உடனடியாக போய் சந்திக்க முடியும்? ஒரு மாதத்துக்குள் போய் சந்திக்க முடியும்? இது மிகப்பெரிய அபத்தமான ஒரு கருத்தா இல்ல? நமக்கு வரக்கூடிய வெளிப்படையான கருத்து என்ன அப்படின்னா, நீங்க இந்த ப்ராசஸுக்காக BLO சொல்லக்கூடிய பூத் லெவல் ஆபீசர்ஸை எவ்வளவு பேர்த்த ட்ரெயின் பண்ணிருக்கீங்க?
நாங்க வந்து 68,000க்கும் அதிகமான ஆட்களை ட்ரெயின் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி யார் சொல்றா? தேர்தல் ஆணையம் சொல்லுது. சரி, இந்த 68,400 சில்லற பேர், அது இல்லாம இன்னும் சில உயர் அதிகாரிகள் எல்லாம் சேர்த்துனா கிட்டத்தட்ட அது ஒரு 1000 பேர் வருவாங்க. இவங்களுக்கு எல்லாத்துக்கும் நீங்க எத்தனை நாள்ல ட்ரைனிங் கொடுத்துட்டீங்கன்னா, நாங்க 4 நாள்ல ட்ரைனிங் கொடுத்துட்டோம் அப்படிங்கிறாங்க. இது இல்லாம BLA 2ன்னு ஒன்று இருக்கு. அதாவது அரசியல் கட்சி சார்ந்த முகவர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த ஏஜென்ட்ஸ், அவங்களுக்கும் சேர்த்து நாங்க ட்ரைனிங் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறீங்க. அவங்களே 2.5 லட்சம் பேருக்கு மேல இருக்காங்க. அப்ப 3 லட்சம் பேர்த்துக்கு நாங்க 4 நாள்ல ட்ரைனிங் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்றீங்களே, இதை எப்படி ஏத்துக்க முடியும்? அப்போ தேர்தல் ஆணையம் இதை வேக வேகமாக செய்து முடிக்க வேண்டும் என்று தான் நினைக்கிறதே தவிர இதை துல்லியமாக சரியாக வாக்காளர் பட்டியலை திருத்துவதற்கான எந்த வேலையுமே செய்யல. சோ அப்ப அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்ற மாதிரி ஜனவரி 1ஆம் தேதியை குவாலிஃபைங் டேட்டா போட்டு ஆண்டு முழுவதும் உட்கார்ந்து நீங்க செக் பண்ணா அது சரியா இருக்கும். ஆனா ஒரு மாசத்துல செக் பண்ணுங்கிறதுக்கு எங்க இருந்து உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்துச்சு, ஏன் செய்யறீங்க, இதுதான் சந்தேகத்தை ஏற்படுத்துதுன்னு தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் போய் நிக்கிறாங்க. சரி, இதெல்லாம் விடுங்க. அப்ப குவாலிஃபைங் டேட்டு ஜனவரி 1 இல்லைங்கிறதுனால இதை செய்யக்கூடாதா? கண்டிப்பா செய்யக்கூடாது. ஆனா மோடி அரசாங்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அரசியலமைப்பு சட்டத்துல செக்ஷன் 21ல முதல் 3 விஷயம் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை நான் ஃபாலோ பண்ணல. நாங்க நாலாவதா ஒண்ணு இருக்கு. நாலாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, a special revision for a constituency or a part of a constituency with EC recording reasons for doing so அப்படிங்கிறாரு. இதன் அடிப்படையில் தான் நாங்க செய்யறோம் அப்படிங்கிறாங்க. யார்? மோடி அரசாங்கம். நாங்க அரசியலமைப்பு சட்டத்தில் செக்ஷன் 24 நாலாவது விஷயம் தெளிவா என்ன சொல்லுது அப்படின்னா, ஸ்பெஷல் ரிவிஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னாங்க. இங்கேயும் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஸ்பெஷல் ரிவிஷன் எப்பவுமே நடக்கும். ஸ்பெஷல் ரிவிஷன் நடக்கணும், நடக்காமலாம் இருக்கக்கூடாது. ஆனா இவங்க ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் பண்றாங்க. அப்படியே நீங்க ஸ்பெஷல் ரிவிஷன் பண்ணனாலும் இங்க அரசியலமைப்பு சட்டத்தில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இங்க பாருங்க, அதாவது ஒரு கான்ஸ்டியூன்சி, ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு தொகுதிக்கு தான் நீங்க பண்ண முடியும், இல்ல தொகுதிக்கு உள்ள இருக்கக்கூடிய சில பகுதிக்கு தான் பண்ண முடியுமே தவிர ஒட்டுமொத்த மாநிலத்துக்கும் கான்ஸ்டிடியூஷன்ல எந்த ப்ரொவிஷன்ஸுமே கொடுக்கல. அப்படி இருக்கும்போது இவங்க எப்படி ஒட்டுமொத்த மாநிலத்துக்கும் தமிழ்நாடு, குஜராத், பீகார்னு இஷ்டத்துக்கு இவங்க பண்றாங்க? அப்ப அரசியலமைப்பு சட்டத்திற்கு அதனுடைய வரம்பை மீறி இருக்கிறார்கள் இந்த தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறதா தமிழ்நாடு அரசனுடைய நேற்று உச்சநீதிமன்றத்தில் வைத்த வாதமே. அப்ப இந்த வாதம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க சரியானது, நேர்மையானது. இதற்கு தேர்தல் ஆணையம் பதில் சொல்லுமா? நேற்று உச்சநீதிமன்றம் இங்க பாருங்க, தமிழ்நாடு அரசு அடுக்கடுக்கான கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க. ஏன் இவ்வளவு வேகம், ஏன் நீங்க கான்ஸ்டிடியூஷனை மீறுறீங்க, இதெல்லாம் இவ்வளவு வேகமா நீங்க எதுக்கு செய்றீங்கன்னு இவ்வளவு கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க. இதுக்கு Notice அனுப்பிச்சு பதில் கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. ஸோ அப்போ இதுல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நீங்க ஸ்பெஷல் ரிவிஷன் நடத்துங்க, வழக்கமா நடத்துறது தானே, ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன் பண்ணுவாங்க அந்த SSR. இந்த SSR அப்படிங்கிறது செத்தவங்க, புதுசா வர்றவங்க, ரெண்டு பேர்த்து ரெண்டு இடம் மூணு இடத்துல வாக்காளர் பட்டியல் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் நீக்கிறது சரிபார்க்கிறது நியாயமானது. ஆனா நீங்க SIR அப்படிங்கிறது சிக்கலானது. இந்த SIR நடத்துவதற்கான நோக்கம் என்ன? நீங்க இன்னைக்கு என்ன சொல்றீங்க, பீகார்ல 45 லட்சம் பேர்த்த வந்து வாக்காளராக சேர்க்காமல் அவங்களுக்கு ஓட்டு போடுற உரிமை இல்லாம நீங்க பண்ணிட்டீங்க.
கேட்டா அவங்க எல்லாம் வந்து பீகார்காரங்களே கிடையாது, வெளிநாட்டிலிருந்து பீகாருக்குள்ள வந்தவர்கள் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அபிஷியலா சொல்றீங்களா? அபிஷியலா இதுவரைக்கும் தேர்தல் ஆணையமோ பாஜக அரசோ இல்ல மத்திய அரசாங்கமோ யாருமே பீகாரில் 45 லட்சம் பேர்த்துக்கு வாக்காளர் நீக்கினதுக்கு என்ன காரணம் சொல்லவே இல்லை. அப்ப அந்த மக்கள் யாரு? அந்த 45 ஒரு மாநிலத்துக்குள்ள 45 லட்சம் பேர் வெளிநாட்டவன் இருக்கிறான் அப்படின்னா, அப்ப ஒட்டுமொத்த இந்தியாவில எடுத்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 10-15 கோடி பேர் வெளிநாட்டுக்காரன் இருக்கானா? அப்ப கடந்த 10 ஆண்டுகளாக மத்திய அரசாங்கம் என்ன செஞ்சு கொண்டிருக்கிறது? 45 லட்சம் பேர்த்த ஏன் நீக்கிறேன்னு சொல்ல. ஆனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அதிமுக மாதிரியான கட்சி முன்னாள் அமைச்சர் செம்மலையில என்ன சொல்றாரு அப்படின்னா, 45 லட்சம் பேர் பங்களாதேஷ்ல இருந்து வந்தவங்க அப்படிங்கிறாரு. அவருக்கு மட்டும் எப்படி இந்த தகவல் தெரியுதுன்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ அப்போ யாருமே சொல்லல, தேர்தல் ஆணையம் சொல்லல, அரசு அபிஷியல் அனௌன்ஸ் பண்ணல. ஆனா இங்க அதிமுக வந்து SIRக்கு ஜால்ரா அடிச்சுட்டு உட்கார்ந்துருக்காங்க. ஸோ இதுல இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இதே போல தமிழ்நாட்டில் சிறுபான்மையின மக்கள் யாரெல்லாம் பாஜக இந்துத்துவ சக்திகளுக்கு ஓட்டு போட மாட்டார்களோ தேடி தேடி பூத் வைஸாக அவர்களுடைய ஓட்டை எலிமினேட் பண்ணக்கூடிய ப்ராசஸ் ஒரு பக்கம் நடக்குதாங்கிற கேள்வி எழுந்திருக்கு. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டில் லட்சக்கணக்கான வட இந்தியர்கள் இருக்கிறார்கள். குறிப்பாக பாத்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு இந்த பகுதிகளில் ரொம்ப திக்கா, கரூர் வரைக்கும் ரொம்ப அதிகமா இருக்கிறாங்க. இப்ப சென்னையில கொஞ்சம் அதிகமா இருக்கிறாங்க. அப்ப இங்க எங்கெல்லாம் திமுகவுக்கு சாதகமான வெயிட்டேஜ் ஓட்டு அதிகமா இருக்கோ அந்த இடத்துல எல்லாமே வட இந்தியர்களை உள்ள கொண்டு வந்து பாஜக ஓட்டாக கன்வெர்ட் பண்றதுக்கான வேலை நடக்குதா அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. ஸோ அப்ப நமக்கு இருக்கக்கூடிய கேள்வி என்னன்னா, பிஎல்ஓ ஆபீசர்ஸ் வந்து தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் தானே, தமிழ்நாடு அரசு ஏன் இப்படி பயப்படுது அப்படின்னு சில பேர் இங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒன்ஸ் அந்த பணியாளர்கள் தேர்தல் ஆணையத்தினுடைய கட்டுப்பாட்டுக்கு போயிட்டா, தேர்தல் பணிக்கு போயிட்டா, they are reporting to election commission, not the state government. So அப்போ இங்கே இந்த பேசிக்கான விஷயங்கள் கூட தெரியல. நீங்க ஏன் பயப்படுகிறீர்கள், இந்த வேலையை செய்வது தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் தானே சொல்றீங்க. ஆனால் தேர்தல் ஆணையத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கும்போது அவங்க கொடுக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன் தான் ஒரு ஆபீசர் செய்வாங்க. இந்த அடிப்படை புரிதலே இல்லாமல் இங்க பல பேர் அதிமுக காரங்களும் பாஜக காரங்களும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ இதை ஒட்டுமொத்தமாக எடுத்து வச்சு பார்க்கும்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினர், அது மட்டும் இல்லாமல் பழங்குடியினர், அது மட்டும் இல்லாமல் இஸ்லாமியர்கள், இவங்க எல்லாத்தையும் ஓரம் கட்டிட்டு அந்த இடத்த ஃபில் பண்றதுக்கு வட இந்தியர்களை வச்சு ஒரு மிகப்பெரிய முயற்சி நடக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ஸோ அப்போ வட இந்தியர்கள் தமிழ்நாட்டிற்குள் சில பகுதிகளுக்குள் வாக்காளராக உள்ள வரும்போது அவங்க டைரக்டா பாஜகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அந்த செட்டப்பை தான் அவங்க ரெடி பண்றாங்க. பல்லடத்தில் நடந்த கூட்டமா இருக்கட்டும், திருப்பூர்ல நடக்கக்கூடிய கூட்டங்களா இருக்கட்டும், இது எல்லா கூட்டத்துக்கும் வட இந்தியர்களை பிடிச்சிட்டு போறாங்க பாஜக. ஸோ அப்போ ஓட்டு போடுறதுக்கும் அவங்கள ஒரு மெக்கானிசமா பயன்படுத்துவாங்க. ஸோ இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த வாக்கை இழக்க போறது இந்த மண்ணின் மைந்தர்களா இருக்கக்கூடிய தமிழர்களும் பிற சிறுபான்மையின மக்களும் மொத்தமாக இந்த வாக்கை இழக்க போறாங்க. அதை ஃபில்அப் பண்ண போறது வட இந்தியர்களா இருக்கிறங்கிறதா இங்க ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. ரெண்டாவது, கான்ஸ்டிடியூஷனை மீறி இந்த செயலை நீங்கள் செய்ய வேண்டிய தேவை உங்களுக்கு எங்க இருந்து வருகிறது? இதுதான் அடிப்படையான ஒரு கேள்வி. தேர்தல் ஆணையத்திடம் Notice அனுப்பி இதே கேள்வி உச்ச நீதிமன்றம் கேட்டிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் தேர்தல் ஆணையத்திடமிருந்து ஏதாவது பதில் வருகிறதா என்று.